வணக்கம். Welcome to Shanu Samayal. இந்த வீடியோவில் சிக்கனை வச்சு ஒரு சூப்பரான ஒரு லஞ்ச் காம்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நல்ல ஒரு சீரக சம்பால சிக்கன் பிரியாணி ஈஸியான மெத்தடில் ப்ரெஷர் குக்கர்லேயே பண்ணியிருக்கோம். நல்ல கிறிஸ்பியான chicken 65, அப்புறம் அது கூடவே சிக்கன் குருமா ஒன்று, அப்புறம் ரைத்தா, Boiled egg. இதுதான் நம்மளோட மெனுவில் இருக்க போது. இது எப்படி வந்து நம்ம பிளான் பண்ணி பேரலாக எல்லாத்தையுமே சீக்கிரமாக ஒரு 1 ஹவரில் ரெடி பண்ணி முடிக்கிறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் இருக்க போது. நீங்கள் கெஸ்ட் வராங்க, இல்லை வீட்டில் சண்டே ஸ்பெஷலாக செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மெனு வந்து நீங்கள் பிளான் பண்ணி பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கரெக்டாக நம்ம ஆர்கனைஸ்டாக பண்ணோம்னா ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நான் குக்கிங் ஸ்டார்ட் பண்ணும்போதே நான் 2 எக்கை வந்து நான் பாயில் பண்ணிக்க போகிறேன். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இது கொஞ்ச நேரம் ஒரு 15 நிமிஷம் பாயில் ஆயிரும். அடுத்ததாக பிரியாணி பண்ணுறதுக்கு 1 கப் அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்துட்டு அதை நல்லா 2-3 தடவை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 20 நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கலாம். அடுத்து நம்ம சிக்கன் 65க்கு சிக்கனை இப்போயே மேரினேட் பண்ணி வச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். நான் ஒரு 250 கிராம் அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் பீஸ் எடுத்திருக்கேன். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது கூட கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா அதுவும் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறையும் பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம கொஞ்சம் முன்னாடியே மேரினேஷன் பண்ணி வச்சாதான் சிக்கனில் வந்து அந்த மசாலாலாம் இறங்கி நல்லா ஜூஸியாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா கலந்தாச்சு. இதையும் மூடி தனியாக அங்கிட்டு வச்சிடலாம். இந்த மேரினேஷன் ஆகிட்டு இருக்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா முட்டை நல்லா கொதிச்சிட்ருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் வந்து நம்மளுக்கு முட்டை வெந்துடும். அடுத்ததாக பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணி அதில் கொஞ்சமாக கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன், ஒரு 2 ஸ்பூன் போல். அந்த எண்ணெய் சூடானதும் ஒரு துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு அன்னாச்சி பூ, 2 பிரிஞ்சி இலை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு, இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும். சீரக சம்பாவில் நம்ம பிரியாணி செய்யும்போது கடலெண்ணெய் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நெய் எதுவுமே தேவையில்லை, வெறும் கடலெண்ணெயே வந்து ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டில் கொடுக்கும் பிரியாணி. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவு கலர் மாறினதுக்கு அப்புறமா இதில் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். கூடவே ஒரு குட்டி தக்காளியை மட்டும் பொடியாக வெட்டி சேர்த்துக்கிறேன். தக்காளியும் நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதங்கட்டும். தக்காளியும் சாஃப்ட் ஆயிடுச்சு பாருங்க. அடுத்ததாக வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்குன புதினா கொத்தமல்லி இலை வந்து சேர்த்துடலாம். சேர்த்து அதை லேசாக ஒரு 10 செகண்ட் போல் வதக்குனா போதும். இதெல்லாம் சேர்த்த உடனே நம்மளுக்கு அந்த பிரியாணியோட ஃப்ளேவர் நல்லா வர ஆரம்பிச்சிரும். இது கூட நான் கொஞ்சமாக ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் மட்டும் சேர்க்குறேன். மிளகாய் தூள் உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க.
அதையும் சேர்த்து லேசாக வதக்கி விட்டுட்டு சிக்கன் சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நல்லா கலந்து விட்டுலாம். சிக்கன் வந்து அந்த மசாலாவோடு சேர்ந்து ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். இப்போ நான் 1 கப் அரிசி எடுத்தேன் இல்லையா, நான் இப்போ 1 கப் தான் தண்ணி சேர்க்குறேன். ஏன்னா சிக்கன் வேகும்போது அதுலேருந்து தண்ணி விடும். அதனால நம்ம தேவைப்பட்டால் அரிசி சேர்க்கும்போது தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு அளந்து சேர்த்துக்கோங்க. 1 கப்பு சேர்த்து இது நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க ஆரம்பிக்கும் போது மூடி வச்சுட்டு ஸ்டீம் வந்ததுக்கப்புறமா வெயிட் போட்டு ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் நான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இதை அந்த ஸ்டவ்வுக்கு மாற்றிக்கலாம். பின்னாடி உள்ள ஸ்டவ்வுக்கு. முன்னாடி உள்ள ஸ்டவ்வில் வந்து சிக்கன் குருமா பண்ணிடலாம். அதுக்கும் ஒரு குக்கரை சூடு பண்ணிவிட்டு இதுக்கு வந்து நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு துண்டு பட்டை, 2 பிரிஞ்சி இலை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, இதெல்லாம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை மிக்சியில் போட்டு இந்த மாதிரி 1 2 அரைச்சி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இது கூட ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். இதுக்கிடையில் நம்ம முட்டை வந்து பாயில் ஆகி முடிஞ்சிருச்சு. நான் கொஞ்சமாக வந்து நார்மல் வாட்டர் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம உரிச்சு எடுத்துக்கலாம். இந்த குருமாக்கு வெங்காயம், இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 2 குட்டி தக்காளியை மிக்சியில் நல்லா பியூரியாக அரைச்சி அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டணும். இது வதங்கிட்டு இருக்க டயத்தில் நம்ம முட்டையை வந்து தோல் உரித்து ரெடியாக இந்த பவுலில் எடுத்து வச்சாச்சு. இப்போது தக்காளி வந்து நல்லா வதங்கிச்சு. இது கூட வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த பொடியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கிச்சு. ஓரத்துலலாம் பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு 400 கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். கொஞ்சம் மீடியம் சைஸ் துண்டுகளாக வெட்டி எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். குருமா செய்கிறதுக்கு எப்பவுமே எலும்போடு இருக்க சிக்கன் சேர்த்திங்கன்னா அதோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு இந்த மசாலாலேயே சிக்கனை வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வேக வைக்கும்போது சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி வரும். ஸோ நான் இப்போ 1 கப் மட்டும் சேர்க்குறேன்.
நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டுடலாம். ஸ்டீம் வந்ததுக்கப்புறமா வெயிட் போட்டுட்டு ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது இந்த ஸ்டவ்வில் நம்ம பிரியாணிக்கு சிக்கன் வேக வச்சுருந்தோம் இல்லையா, சிக்கன் எல்லாம் வெந்துருச்சு, ஸ்டீமும் போயிடுச்சு. திறந்து பார்ப்போம். இப்போ மறுபடியும் நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணியிருக்கேன். தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே விட்டுருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அரிசி வந்து ஊற வச்சுருந்ததில் தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு இப்போ இதில் சேர்த்துடலாம். அப்போது சிக்கனுக்கு மட்டும் உப்பு போட்டோம். இப்போ நம்ம சேர்த்துருக்க அரிசிக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு ஃபஸ்ட்டு லேசாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு பாருங்கள். அரிசிக்கு மேலே தண்ணி நிற்குது அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்கணுன்ற அவசியம் இருக்காது. இந்த தண்ணியே கரெக்டாக இருக்கும். யூஸ்வலாக சீரக சம்பா அரிசிக்கு ஒரு பங்கு அரிசிக்கு 1.5லேருந்து 2 பங்கு வரைக்கும் தண்ணி தேவைப்படும். நம்மளுக்கு வந்து இப்போ கரெக்டாக இருக்குது. நம்ம ஏற்கனவே வந்து 1 கப் தண்ணி சேர்த்துருக்கோம் சிக்கன் வேக வைக்கும்போது. இப்போ வந்து போதுமான அளவுக்கு தண்ணி இருக்குது. அதனால அதை அப்படியே மூடி வச்சு ஸ்டீம் வந்ததுக்கப்புறமா வெயிட்டை போட்டுட்டு ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சு ஒரு 6 நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கிற டயத்தில் நம்ம வந்து சிக்கன் குருமாக்கு ஒரு மசாலா அரைச்சிடலாம். இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு 7-8 போல் முந்திரி, இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பிரியாணி 6 நிமிஷம் குக் பண்ணி ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். எப்படி உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். அடியிலையுமே ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா குக்கர்லேயே நம்மளுக்கு உதிரி உதிரியாக சீரக சம்பா பிரியாணி செய்ய முடியும். இப்போ இங்கே குருமாக்கும் ப்ரெஷர் எல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. திறந்து பார்ப்போம். சிக்கன்லாம் சூப்பராக வெந்து கிரேவியோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்குது. நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைச்சிருக்கோம் இல்லையா, அதை சேர்த்தோம்னா இன்னுமே கொஞ்சம் திக்காகும். அதனால இது கரெக்டாக இருக்கும். இப்போ அரைச்சி வச்சிருந்த தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக அந்த மிக்சி ஜாரை கழுவி தண்ணியும் சேர்த்தாச்சு. நம்ம முந்திரியெல்லாம் சேர்த்துக்கிறதுனால அது திக்னஸ் கொடுக்கும். அதனால இந்த அளவுக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ 1 நிமிஷம் ஆயிடுச்சு. கடைசியில் இதை இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலையை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சிக்கன் குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு சிக்கன் பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி சுட சுட chicken 65 போட்டுக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். chicken 65 ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சமாக மட்டும் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகம் எண்ணெய் சேர்த்துட்டோம்னா அப்புறம் அந்த எண்ணெயெல்லாம் வேஸ்ட் ஆயிரும், ரீயூஸ் பண்ண முடியாது. அதனால கொஞ்சமாக போட்டுட்டு அதில் திரும்ப திரும்ப நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ சிக்கன் நல்லா மேரினேட் ஆனதுக்கப்புறமா அதில் 1 டேபிள் ஸ்பூனோ இல்லை 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சோள மாவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து சோள மாவு சேர்க்காம மேரினேட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு.
நம்ம ஊற்றி வச்சிருந்த எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது இதை வந்து நம்ம ஒன்று ஒன்றா இதில் போட்டுடலாம். நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கிறதுனால ஒரு 5-6 பீஸாக போட்டு போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஓரளவுக்கு ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா அதை மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடுமே நல்லா ஃப்ரை ஆகி சூப்பராக ஒரு பிரைட் ரெட் கலரில் வந்திருக்கு. வெளியில் பார்க்கும்போதே கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நம்ம இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு பவுலில் மாற்றிடலாம். இதே மாதிரி நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ சுட சுட நம்ம செஞ்சுருக்க லஞ்ச் காம்போவை சர்வ் பண்ணிடலாம். நல்ல ஒரு லெக் பீஸோட உதிரி உதிரியாக கம கமன்னு சீரக சம்பா சிக்கன் பிரியாணி, கூடவே நல்ல ஜூஸியாக கிறிஸ்பியான chicken 65. இந்த பிரியாணிக்கு ஒரு சூப்பரான ஒரு சிக்கன் குருமா. பிரியாணினாலே கண்டிப்பாக ரைத்தா வேணும்னு நினைப்போம். அதனால் ஒரு குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு ஆனியன் ரைத்தாவும் ரெடி பண்ணியிருக்கேன். நம்ம பாயில் பண்ணி வச்சிருந்த எக்கையும் வச்சிடலாம். ஒரு சூப்பரான ஒரு சாட்டிஸ்ஃபைங்கான சிக்கன் லஞ்ச் மெனு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்ற கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.